Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டும் உங்களை சந்திப்பதிலே எனக்கு மிக்க மகிழ்ச்சி உண்டு. வேத வசனத்துக்கு இப்பொழுதும் கூட நாம் கடந்து செல்லலாம். நீதிமொழிகள் 14:21 வசனத்திலே இப்படியாய் சொல்லப்படுகிறது, கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவன் பிள்ளைகளுக்கு அடைக்கலம் கிடைக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு ராஜாவினுடைய மனுஷன், அவங்க மகன் வியாதியாய் இருந்தான். இயேசு கிறிஸ்து கப்பர்நகூமிலே வந்திருக்கிறார் என்று தெரிந்த உடனே அவர் நேராக போய் இயேசுக்கிட்ட கேட்ட முதல் வார்த்தை இதுதான், என் மகன் மரண அவஸ்தையாக இருக்கிறான், நீங்கள் வந்து அவனை சுஸ்தமாக்க வேண்டும் என்று கேட்கிறார். இயேசு கிறிஸ்து சொல்கிறார், அற்புதம் அடையாளம் பார்த்தா தான் நீங்கள் விசுவாசிப்பீங்களா அப்படின்னாலும் அவருடைய மைண்டெல்லாம் பிள்ளை மேலே தான் இருக்குது. என் மகன் என் பிள்ளை சாகிறதுக்கு முன்னாடி வாங்கன்னு கூப்பிடுறாரு. அப்போ இயேசு கிறிஸ்து என்ன தெரியுமா சொன்னார்? நீ போகலாம், உன் பிள்ளை பிழைத்திருக்கிறான். நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், அந்த நேரத்தில் அந்த மனுஷன் அப்படி போகலாமா? அவன் இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தையை நம்பி போனான் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் போகும்போது அவருடைய ஊழியக்காரங்க பாதி வழியில் வந்து சொல்கிறாங்க, உங்கள் பிள்ளை பிழைச்சிருக்கிறான்னு. பாருங்க, அவருடைய திட நம்பிக்கை என்னன்னு சொன்னால், எந்த மணி நேரம்னு கேட்குறாரு அவர். 7ஆம் மணி நேரம் பிள்ளைக்கு ஜுரம் போச்சுன்னு சொன்ன உடனே இயேசு கிறிஸ்து நீ போகலாம், அவன் பிழைத்திருக்கிறான் என்று சொன்ன நேரம் அதுதான் என்று சொல்லி முழு குடும்பமும் விசுவாசித்தது. இந்த மனுஷன் வைத்த நம்பிக்கை திட நம்பிக்கையாய் மாறி அவர்கள் குடும்பமே விசுவாசித்தார்கள். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு நான் சொல்கிறது, உங்கள் பிள்ளைகளுக்கு அடைக்கலம் இயேசு கிறிஸ்துவ வேணும்னாக்கா நீங்கள் அவரை நிச்சயமாய் நம்புங்க, அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிறதான எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஒரு தகப்பன் கர்த்தாவே பிள்ளைக்காக போய் கர்த்தாவே நம்பிக்கையோடு இயேசு கிறிஸ்துவத்தில் கேட்டபோது அவனுக்கு விடுதலை கிடைத்தது, சுகம் கிடைத்தது, அவனுடைய பிள்ளைக்கு அடைக்கலம் கிடைத்தது என்று வேதம் சொல்லுகிறதப்பா. இந்த கர்த்தா வீடியோ பார்க்குற ஒரு ஒரு கர்த்தாவே பிள்ளைகளுக்கும் தகப்பன் மூலியமாய் கர்த்தாவே அவர்கள் விசுவாசித்து அந்த கர்த்தாவே அடைக்கலத்தை பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள கிருபை செய்யும். இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் இனிய நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.